ஓம் நம சிவாய.
Spiritual jothidam tv நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், வருஷ பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ராகு, கேது, சனி பகவான் பயிற்சி, குரு பயிற்சி போன்ற பல பயிற்சி பலன்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வழியில் இந்த காலகட்டங்களில் வருகின்ற ஆவணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆவணி மாதம் பிறக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது 17/8/2024 சனிக்கிழமை. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது வசந்தர நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி 1 பிறக்குது. சரி, இந்த ஆவணி 1 பிறக்கிறது இந்த காலகட்டங்களில் என்னென்ன விசேஷ நாட்கள் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போமா? ஆவணி 22 அதாகப்பட்டது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு ஆவணி 22 7/9/24 விநாயகருக்கு உண்டான சதுர்த்தி அன்னைக்கு தொடங்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் 27ஆம் தேதி ஆங்கில தேதி 12/9/2024 ஆவணி மூலம் ரொம்ப விசேஷமானது. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் 30ஆம் தேதி சரியான தேதி ஆங்கில தேதி 15/9/2024 ஓணம் பண்டிகை. மலையாள மக்களால் அனைத்து தரப்பு மக்களாலையும் இதில் ஒரு இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க அது இஸ்லாமியராக இருக்கட்டும், அது கிறிஸ்தவராக இருக்கட்டும், அது இந்துக்களாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை மற்றும் அந்த கேரள அரசே கொண்டாடக்கூடிய பண்டிகை ஓணம் பண்டிகை. அன்னைக்கே வாமன ஜெயந்தியும் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆவணி மாதம் 3ஆம் தேதி அதாகப்பட்டது ஆங்கில தேதி அப்படின்றது 19/8/2024 ருக் யஜுர் உபகர்மா. உபகர்மா அப்படின்றத பொறுத்தளவுக்கு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க அன்னைக்கு தன்னுடைய பழைய பூணூலை இது பண்ணிட்டு புது பூணூல் போடக்கூடிய நாள். உபகர்மா அப்படின்னாக்க பூணூல் போடக்கூடிய நாள். இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆண்களுக்குன்னு உண்டான ஒரு விசேஷமான பண்டிகை. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் 6ஆம் தேதி 22/8/2024. எல்லா காலகட்டங்களையும் சங்கடகர சதுர்த்தி வரும். ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 11 சங்கடகர சதுர்த்தி செய்யறதுக்கும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வழிபடுறதுக்கும் ஏற்ற நாளா அப்படின்னா ஏற்ற நாள். இதோட ரொம்ப விசேஷம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு எல்லாரோடைய கனவும், அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், யாருக்கும் இருக்கிற கனவு அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒரு காணினாலும் சொந்த வீடு இருக்கணும், சொந்த மண்ணோட வீடு இருக்கணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்க நம்மளுடைய பாரத மக்கள். அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாஸ்து செய்ய உகந்த நேரம் இன்னைக்கு தான். அதாவது 22/8/2024. அதுவும் வாஸ்து செய்ய உகந்த நேரம், பரம பவித்திரமான நேரம் அப்படின்னு சொல்கிறது 2:31 4:01 வரலும் இந்த வாஸ்து செய்யக்கூடிய நாள். எப்பொழுதுமே இந்த வாஸ்து நாளில் நம்ம என்ன பூஜை தொடங்கினாலும், வீடு கட்டுறதுக்கு உண்டான பூஜையோ இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோமோ, எது கொடுத்தாலும் அது தடையின்றி தாமதமின்றி முடியும். வீடு கட்டும்போது நம்ம பெரும்பாலும் பொறுத்தளவுக்கு லோன் போட்டு கட்டுவோம். ஒரு சில பேருக்கு பார்த்தா ஆரம்பித்து ஒரு 2-3 மாதத்தில் லோன் சாங்ஷன் ஆகாமல் வீடு நிற்கக்கூடிய வார வயல் வரும். அதே போல் ஒரு சில பேருக்கு தேவையற்ற சங்கடங்கள் வந்து வீடு நிப்பாட்ட வேண்டி வரும். ஆனால் இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு நாம் இந்த நேரத்தில் பரம பவித்திர நேரமான 2:31லேருந்து 4:01க்குள்ளார பூஜை போடணும். பூஜை போடுறது எப்போதுமே மனைக்கு பூஜை போடணும்னாக்க வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இடத்துல 1க்கு 1, ஒரு அடி நீளம், ஒரு அடி அகலம், ஒரு அடி ஆழம் வச்சு வாஸ்து பகவான் நித்திரை விடுற நேரத்தில் அந்த மண்ணுக்குண்டான பூஜை போடுறோம். அப்போ அந்த மண்ணுக்குண்டானது அப்படின்னு பொறுத்தளவுக்கு ஒரு சில மண்ணில் பிரேத சாபம் இருக்கும், பூத சாபம் இருக்கும். இது எல்லாம் விலகக்கூடியது அந்த ஈசான்யத்தில் நாம் போடக்கூடிய பூஜை. அதை தவிர ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு 8 திக்கும் வெத்தலை வச்சு பிண்டம் வைப்பாங்க, பூத பிரேத சாபங்கள் விலகிறதுக்காக. அதுவும் வைக்கக்கூடிய நாள் அது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் 20ஆம் தேதி, சரியான ஆங்கில தேதி 5/9/2024. இதில் ருக், யஜுர், சாம, அதர்வண வேதம்னு 4 வேதங்கள் இருக்குது. அதில் சாம வேதத்தை சேர்ந்தவங்க யஜுர் உபகர்மா கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 5/9/2024. ஸோ இப்போ இத்தனை பண்டிகைகளும் இத்தனை விசேஷங்களும் இந்த ஆவணி மாதத்தில் இருக்குது. சரி, இதை தவிர நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய 1ஆம் தேதி அப்படின்றது 17/8/2024 சனிக்கிழமை. கிரக நிலவரம், அதாவது கோல் சாரம், அன்றைய தினம் கிரக நிலவரம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதை தவிர கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். ஆவணி மாதத்துக்கே உண்டான சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்ம மாதத்தில் சூரிய பகவான் சிம்மத்திலேயே இருக்கார், கூட சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கார். இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி 6வது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான், ஞானக்காரகனான கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கார். வக்ர நிலை அப்படின்றது பலம் இழக்கக்கூடிய நிலை. இந்த வக்ர நிலை அப்படின்றது சற்றேறக்குறைய ஒரு 114 நாள் இருக்கிறாரு. அந்த 114 நாளில் இந்த நாளும் அதில் இருக்கிறாரு. வக்ரம் அப்படின்னா பலம் இழக்கக்கூடிய நாள். சனி பகவான் பலம் இழந்தாக்க நமக்கு நல்லதா? நமக்கு நல்லது. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்துப்படி 12வது ராசியான மீன ராசியில எம்பெருமான் ராகு பெருமான் கோதண்ட ராகுவா வீட்டிருக்கிற நாள். அந்த நாள் அதாகப்பட்டது ஆவணி மாதம் 1ஆம் தேதி தொடங்கக்கூடிய நாள். ஸோ இந்த காலகட்டங்களில் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த கட்டங்களில் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம். சரி, இப்போ இந்த ஆவணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள், தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றது சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு அப்படின்னு பார்ப்போம். அதே போல் ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக, தனிப்பட்ட ஜாதக ரீதியாக தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் மேற்கண்ட பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ அந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு என்ன கோயிலை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும்னு பார்ப்போமா? அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகரம் அப்படின்னாலே சனி பகவான் ஆதிக்கம் பெற்ற ராசி. சனி பகவானை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தை சொல்கிறது மந்தக்காரகன் அப்படிம்போம். மந்தக்காரகன் அப்படின்னாக்க எந்த ஒரு செயல்பாடையும் எடுத்தேன் கவுத்தேன்னு செய்ய மாட்டாங்க. எல்லாரும் ஒரு முறை யோசிச்சுட்டு உடனே செயல்படுத்துவாங்க. ஆனால் அந்த மகர ராசி என்பவர்கள் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் ஒரு முறை யோசிக்கிறாங்கன்னா இவங்க 10 முறை யோசிப்பாங்க. அப்போ அந்த 10 முறை யோசிக்கிறதுனால இவங்களை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சோம்பேறி அப்படிம்பாங்க. சோம்பேறி கிடையாது, இவங்க சுயநலம் கொண்டவங்க, தன்னுடைய நலத்தை நாடக்கூடியவங்க, அடுத்தவங்களை பற்றி பெரிய அளவுக்கு கவலைப்படாதவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். ஆனால் என்ன ஒரே விசேஷம் அப்படின்னாக்க, பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையாக ராசியை பார்க்கறது இந்த காலகட்டங்களில் மிக சிறப்பு அம்சம். ஆவணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு குரு பார்வை அந்த ராசியில் படுறதுனால சுயமுயற்சிகள் அத்தனையும் வெற்றி வெற்றி பெறக்கூடிய மாதம், செய்கின்ற தொழிலில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதம். அதே போல் வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு, பணவரவு கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். சரி, ராசிநாதனான சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பெற்று வக்ரம் பெற்று இருக்கார். அதனால் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கணும், யாருக்கும் ஜாமீன் ஜவாப் போடுறத தவிர்க்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் வாக்குஸ்தானத்தில் 2ஆம் அதிபதியான ராசி அதிபதியான சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறதுனால கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத காலகட்டங்களாக போயிடும். அப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னாக்க அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்திக்க வேண்டிய வரும். அதனால் யாரு கூடயும் வாதம், இதாண்டா வாதம், வாக்கு கொடுக்கறது, ஜாமீன் ஜவாப் போடுறது அத்தனையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்குமா? சிறந்ததாக இருக்கும். அடுத்தது, எப்பொழுதுமே ஒரு ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு ஒருத்தருக்கு திருமண தொடர்பு வரணும் அப்படின்னாக்க வியாழன் நோக்கு என்கின்ற குருபலம், அதாகப்பட்டது குரு பார்க்கணும், குரு நல்ல நிலையில் இருக்கணும். அதே போல் சனி தொடர்பு வரணும். சனி தொடர்பு அப்படின்றது ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, இது ஏதாவது ஒரு தொடர்பு வரணும். அந்த பொருட்களால இந்த மகர ராசி என்பவர்களுக்கு திருமணத்திற்குண்டான யோகம் வந்துருச்சு. ஏன் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவானை பொறுத்தளவுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு அவரே விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையா ராசியை பார்க்குறாரு. குருபலம் வந்தாச்சு, சனி தொடர்பு வந்தாச்சு, ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. ஏழரை சனி இப்போ நடக்கிறது மகர ராசி என்பவர்களுக்கு பாத சனி நடந்துட்டுருக்கு. அப்போ ஏழரை சனி தொடர்பு வர்றதுனால மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நீண்ட நாட்களாக திருமணத்தில் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் திருமண தடையும் தாமதமும் விலகி திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்துக்குள்ளார நிச்சயதார்த்தம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வருட கடைசிக்குள்ளார திருமணம் நிகழக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, அதுக்கு அடுத்தது மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணமாகி ரொம்ப வருஷமாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாத நண்பர்களுக்கு புத்திரக்காரகனான குருவே புத்திரஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக நீண்ட நாட்களாக திருமணமாகி அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்திச்சுட்டு வந்த மகர ராசி ஆன திருமணமான தம்பதிகளுக்கு வம்சமிருத்தி, தனக்காரகன் மற்றும் புத்திரக்காரகனான குருவே ராசியை பார்க்கறதுனால வம்சமிருத்தி உண்டாகக்கூடிய காலகட்டங்களும் உண்டு. ரொம்ப நாளாக நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன் சாமி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த தடையும் தாமதங்களும் உங்களுடைய மகரத்த ராசியை குரு பார்க்கறதுனால குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போ ஒருத்தவங்க குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டோ, எப்போ ஒருத்தவங்க வீட்டில் குலதெய்வம் வாசம் செய்யுதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்களும் பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த ஆடி மாதத்தில் நீங்கள் ஆடி அமாவாசை செஞ்சதுனால அந்த பித்திருக்கள் திருப்தி ஆகி ஆவணி மாதத்தில் உங்கள் இடத்துக்கு வந்து அவங்களுடைய ஆசீர்வாதங்களை கொடுப்பாங்க. எப்போ குலதெய்வம் ஆசீர்வாதமும் எப்போ பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் வருதோ அந்த இடத்துல சுப நிகழ்வுகள் அப்படின்னாக்கா உயர்கல்வி மற்றும் திருமணம், புதிய வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடியது, இது எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர மகர ராசிக்கு பொறுத்தளவுக்கு 8ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. 8ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மறைவு ஸ்தானம்னு பேர். ஆனால் அங்கே குடும்பஸ்தானாதிபதியான 2ஆம் இடத்த அதிபதி சனியும் சூரியனும் பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது ஆரம்பத்திலேயே சொல்யூஷன். என்ன ஆரம்பத்தில் சொல்யூஷன் அப்படின்னா, விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போவது கிடையாது, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்கறது கிடையாது. அப்போ நாமளே விட்டு கொடுப்போமே, நம்ம விட்டு கொடுத்தோம்னா ஒன்றும் கெட்டு போவது கிடையாது. யார்கிட்ட விட்டு கொடுக்குறோம்? நம்மளோட லைஃப் பார்ட்னர் தானே விட்டு கொடுக்குறோம். அப்போ தேவையற்ற வாதம், தேவையற்ற விதாண்டாவாதம் செய்கிறதை தவிர்ப்பது சிறந்தது. அதே போல் உங்களுடைய தொழில் பார்ட்னர் கூட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் இந்த ஆவணி மாதம் தொழில் பார்ட்னர் கூட தேவையற்ற ஜாமீன் ஜவாப் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தான் நஷ்டப்பட வேண்டிய வரும். அதனால் தொழில் பார்ட்னரோட அமிக்கபிளாக போகிறது அப்படின்றது சிக்கல்களை தவிர்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்குமா? காலகட்டமாக இருக்கும்.
அடுத்தது 9ஆம் இடத்துல கேது. நம்ம ஜோதிட சாஸ்திரத்தைப்படி 9 அப்படின்றது 5 9 புகழ் அப்படின்ற ஸ்தானம். அப்போ ஞானக்காரகனான கேதுவோடைய அருள் அங்கே இருக்கிறதுனால அந்த இடத்தோட அதிபதியான புதனும் சத சப்தமத்தில் இருக்கிறதுனால பிரச்சனைகள் அத்தனையும் தவிர்க்கப்பட்டு கண்டிப்பாக புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தருக்கு புகழ் கிடைச்சா ஆட்டோமேட்டிக்காக பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக தடையும் தாமதமும் வேலை பார்க்குற இடத்துல ஏற்பட்ட தடையும் தாமதமும் விலகி கண்டிப்பாக பதவி உயர்வும் பண வரவும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு நடக்கிறது அப்படின்றது பாத சனி நடக்குது. பாத சனியில் சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். அடுத்தது கம்யூனிகேஷன் பாவத்தில் ராகுவும் இருக்கார். அதனால் யாருக்கிட்டையும் ஆர்குமெண்ட்டு டிபேட்டு எதுவுமே வேண்டாம். இது இருந்தால் பிரச்சனைகளை கொண்டு வரும். அதே போல் ஜாமீன் ஜவாப் போட வேண்டாம். ஜாமீன் ஜவாப் போட்டிங்கன்னா நீங்கள் தான் அதுக்கு பணம் கட்ட வேண்டிய வரும். அப்போ தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்ப்பது prevention is better than cure அப்படிங்கிறது கரெக்டாக இருக்குமா? கரெக்டாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னா மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் திருமண தடைகளும் தாமதங்களும் விலகும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு பண வரவு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு மற்றும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக கான்ட்ராக்டில் வேலை பார்த்துட்டு இருந்த அன்பர்களுக்கு நிரந்தர பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் இந்த ஆவணி மாதம் அமோகமான மாதம்னு சொல்லலாமா? அமோகமான மாதம்னே சொல்லலாம். சரி, இதில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடியது. இந்த ஆவணி மாதத்தில் 31 நாள் உண்டு. இந்த 31 நாளில் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள். அதாவது எதை எதை தவிர்க்கணும்? புதிய முடிவுகள் எடுக்கிறது, வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் செய்கிறது, இது எல்லாம் தவிர்க்கக்கூடிய நாட்கள். அப்போ இந்த மகர ராசி என்பவர்களுக்கு எந்தெந்த நாள் சந்திராசிரம தினங்கள், எந்தெந்த நாள் தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்ப்போமா? இந்த மகர ராசி என்பவர்களுக்கு 16ஆம் தேதி இரவு 11:48 முதல் ஆவணி 16, ஆவணி 17, ஆவணி 18, ஆவணி 19ஆம் தேதி காலையில் 10:44 வரலும் சந்திராசிரம தினங்கள். அதுக்கு ஆங்கில அப்படின்னு பொறுத்தோம்னாக்க 1/9/2024, 2/9/2024, 3/9/2024, 4/9/2024 புதன்கிழமை காலையில் 10:44 வரையிலும் கண்டிப்பாக எந்த விதமான சுப நிகழ்வுகள், புதிய முயற்சிகள், புதிய தொழில் தொடங்குவதற்கான ஏற்பாடுகள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் செல்வது இந்த சந்திராசிரம தினங்களில் தவிர்க்கணும். சரி, ஒரு சில பேருக்கு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ நம்ம பிரச்சனைகள் வரும்போது யாரால பிரச்சனையோ அவங்கள்ட்ட சரணாகதி அடைகிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக இருக்கும். சரி, யார்கிட்ட சரணாகதி அடையலாம் அப்படின்னாக்க சென்னைக்கு அருகில் திருவேற்காடு அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த திருவேற்காடுல புகழ் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கருமாரி அம்மன், கருமாரி உருமாறி வந்தது. மாரி அம்மன் அப்படின்னாலே உருமாறி வந்த அம்மன். இந்த மாரியம்மன் வந்ததுக்கு தல வரலாறு நிறையா இருக்குது. பரசுராமர் தன்னுடைய தந்தையோடைய பேச்சை கேட்டு தாயோடைய தலையை கொய்து திருப்பி மாறி வைத்ததுனால வந்தது மாரியம்மன் அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. அதனால் மாரியம்மன் வழிபாடு அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் மகர ராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். என்ன சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க, வந்த பிரச்சனை, வரப்போகிற பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் விலகக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். மகர ராசி என்பவர்களுக்கு அதி அற்புதமான மாதம் அப்படின்றது ஆவணி மாதம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். நல்லது. நமஸ்காரம்.